என்னது Indian 2 படத்துக்கு தடையா? என்னப்பா சொல்கிறீங்க? அடிச்சு பிடிச்சி அப்படி இப்படின்ட்டு படம் ரிலீஸுக்கு வந்தால் இவங்க தடைங்கிறாங்க, அப்படி என்ன விஷயம் அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னா, ஏற்கனவே Indian 1 படம் 1996வது வருஷம் வெளிவந்துச்சு. இந்த படத்தில் அந்த வர்மக்கலை சம்பந்தமான ஒரு சில டெக்னிக்கல் எல்லாம் மதுரையை சேர்ந்த ராஜேந்திரன் வர்மக்கலை கோச்சிங் சென்டர் வச்சுருக்க ராஜேந்திரன் அவங்க கமல்ஹாசன் சாருக்கு அப்பயே அந்த வர்மக்கலை பற்றின அந்த ட்விஸ்டெல்லாம் அவருக்கு வந்து சொல்லிக் கொடுத்தாரு. இதனால் Indian 1 படத்தோடைய டைட்டில் கார்டில் அவர் பேர் வந்தது. அதனால் அந்த படம் அப்படின்ட்டு வெளியாகி அப்படின்ட்டு நல்லா ஒரு செம்மையான மெகா ஹிட்டு அப்படியே அடிச்சது. அதே மாதிரி Indian 2 படத்துலையும் அவர் சொன்ன ட்ரிக்ஸ் தான் இங்கே வந்து பயன்படுத்திருக்காங்க. இப்போ இதில் என்ன ட்விஸ்ட்னா, Indian 2 படத்தோடைய டைட்டில் கார்டில் அந்த கோச்சிங் சென்டர் வச்சுருக்காரு இல்லையா ராஜேந்திரன், அவங்களுடைய பேர் இல்லை, என்னுடைய பேர் இதில் கண்டிப்பாக வந்தாகும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு கேஸ் ஒன்று போட்டார். இப்போது கோர்ட்டு தரப்பில் சங்கர் சார் அவங்களுக்கும் கமல்ஹாசன் சார் அவங்களுக்கும் ஒரு நோட்டீஸ் ஒன்று விட்டுட்டாங்க. இதை பற்றின பதில் அளிங்க, ஏன் இப்படி அவருடைய பேர் போடலை, அதனுடைய பதில் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சார்பாக நோட்டீஸ் ஒன்று விட்டுட்டாங்க. இப்போ அவங்களுடைய வக்கீல்கள் இதில் ஆஜராகலை. இதனால் மீண்டும் காண்டான அந்த கோர்ட் தரப்பு மறுபடியும் கண்டிப்பாக எப்படியாவது இதுக்கு பதில் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துட்டாங்க. இதனால தான் Indian 2 படத்துக்கு தடை வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இப்போ மீடியாவில் பரவிட்டுருக்கு. Indian 2 படத்தினை தொடர்ந்து Indian 3 படத்துக்கும் ஒரு லீடு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த படத்துல கமல்ஹாசன் சார் தான் இந்தியன் தாத்தாவாக நடிக்கிறாரு. இந்த படத்துடைய Indian 2 படத்துடைய கிளைமேக்ஸ்லேயே அந்த லீடுக்கான கண்டினியூட்டி வந்துடும். எது எப்படியோ Indian 2 படம் வெற்றிகரமாக தேட்டரில் ரிலீஸ் ஆகி எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கே. ஓகே ஃபேன்ஸ், Indian 2 படத்துடைய இந்த தடை கோரி இந்த வழக்கு பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மீண்டும் ஒரு புதிய மூவி அப்டேட்டில் சந்திப்போம்.